வணக்கம் Tamil ஆன்மீக அன்பர்களே. திருவண்ணாமலை என்ற பெயரை கேட்டவுடனே நம் மனதுக்குள் இனம் புரியாத ஒரு பரவசமானது ஏற்படுகின்றது. அருணாச்சலரின் திருநாமத்தை நாவால் உச்சரித்தாலே நம் அகம் முழுவதுமே ஓர் ஆனந்தமானது நிலை கொள்கின்றது. இன்று நாம் இந்த வீடியோவில் எல்லா தீபங்களுக்கும் தீபமாக விளங்குகின்ற, எல்லா யாகங்களுக்கும் யாகமாக விளங்குகின்ற, எல்லா சிவத்தலங்களுக்கும் முதன்மையாக விளங்குகின்ற திருவண்ணாமலையின் கார்த்திகை மகா தீபத்தின் ஆன்மீக ரகசியங்கள் குறித்தும் அதன் வரலாறு, ஆன்மீக அதிசயங்கள், அதன் தத்துவம் மற்றும் சிவஞானத்தின் மெய்ப்பொருள் குறித்தும் முழுமையாக பார்க்க போகின்றோம். இந்த சேனலுக்கு இப்பொழுதுதான் வருகிறீர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை இறுதி வரை முழுமையாக பாருங்கள். அருணாச்சலேஸ்வரின் அருளை உணர்ந்து கொண்டு நெஞ்சம் முழுக்க பக்தி நினைவோடு ஜோதியின் மகத்துவத்தை உணர்ந்து கொண்டு வாழ்வில் வெற்றிகரமாக வலம் வாருங்கள். திருவண்ணாமலை என்பது வெறும் ஒரு சாதாரண மலை அல்ல. அது ஜகத்காரணநாதன் சிவன் முழுமையான அருணம், அதாவது ஞான ஒளி. அந்த ஒளியானது உருவாக தோன்றிய தெய்வீக ஜோதி உருவெடுத்த தலமாகும். இந்த ஜோதியின் வரலாற்றை குறித்து புராணங்களில் அதிசயமான ஒரு நிகழ்வானது கூறப்படுகின்றது. ஒரு நாள் பிரம்மா மற்றும் விஷ்ணு இருவரிடையே தங்களுக்கிடையே யார் பெரியவர் என்ற போட்டி எழுந்தது. தான் தான் பெரியவர் என்று நிரூபிப்பதற்காக இருவருமே முயற்சி செய்து கொண்டிருந்த பொழுது சிவபெருமான் அவர்கள் முன்பாக தோன்றி உண்மை நிலை என்ன என்பதை உணர்ந்து கொள்வதற்காக இவர்கள் முதலில் அகந்தையை இழக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அவர்கள் முன்பாக ஆதி அந்தம் எதுவுமே இல்லாத ஒரு பேரொளியாக ஜுவாலலிங்கமாக ஒளிர்ந்தார். அந்த ஒளிதான் அருணாச்சல ஜோதி. விஷ்ணு பன்றி வடிவில் பூமிக்குள்ளாக சென்று அந்த ஜோதியின் ஆதியை ஆராயச் சென்றார். பிரம்மாவோ கொக்கு வடிவில் மேலே பறந்து ஜோதியின் அந்தத்தை உணர்வதற்காக சென்றார். ஆனால் இருவராலுமே அதை கண்டுபிடிக்க இயலவில்லை. அந்த பேரொளியானது காலப்போக்கில் மலையாக வடிவம் பெற்றது. அதுதான் திருவண்ணாமலை. சாதாரணமாக ஒரு முறை கேட்டால் இதன் ஆன்மீக உண்மையானது யாருக்குமே புரியாது. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தை நெருங்கும் போதுதான் இந்த உண்மையானது நம் ஒவ்வொருவர் உள்ளங்களிலுமே பிரகாசிக்க தொடங்கும். எல்லா மலைகளிலுமே, எல்லா குன்றுகளிலுமே, எல்லா சிவத்தலங்களிலுமே கார்த்திகை தீபமானது ஏற்றப்படுகிறது. ஆனால் திருவண்ணாமலையில் ஏற்றப்படுகின்ற கார்த்திகை தீபத்தை தான் நாம் மகா தீபம் என்று அழைக்கின்றோம். திருவண்ணாமலையில் ஜோதி தோன்றிய இடத்தில் ஜுவாலலிங்கத்தின் நினைவாக அந்த மகா தீபமானது ஏற்றப்படுகின்றது. மலை உச்சியிலே ஏற்றப்படுகின்ற தீபமானது வெறும் ஒரு விளக்கின் ஒளி அல்ல. 1200 லிட்டர் நெய், 300 கிலோவிற்கும் அதிகமான எடையுள்ள கோப்பரை, பஞ்சமுஷ்டி அகல், 1 மீட்டர் அகலம் கொண்ட திரியால் 8 கிலோ நெய்யை ஒரே தடவியில் உறிஞ்சுவதற்கான திரி, இந்த அனைத்தும் சேர்ந்து சிவனின் ஆனந்த ஜோதியை ஒளிரச் செய்கின்றது. அந்த தீபத்தின் ஒரு ஜுவாலையை பார்த்தாலே நமக்குள் இருக்கின்ற மன அழுத்தம் நீங்கும், மனநிலை சமமாகும், மனம் அமைதியாகும், நம் உள்ளே ஒரு சக்தி எழும் என்று அனுபவத்தால் உணர்ந்த பக்தர்கள் அனைவருமே சொல்கிறார்கள். மாலை 6 மணிக்கு பெரிய கும்படி விழாவோடு கோபுரத்தில் இசைக்கின்ற மணி ஓசையின் மந்திர முழக்கங்களின் சத்தத்தில் மலையுச்சியிலானது தீபம் ஏற்றப்படும். அக்கணமே கோவிலுக்குள் இருக்கின்ற தீப தரிசனமும் விஞ்ஞானமாக ஒலிக்கத் தொடங்கும். அந்த நொடியில் இந்த பூமி முழுக்க அருணாச்சலா ஹரஹரா அண்ணாமலையாருக்கே அனைவருமே அடிமை என்று பக்த கோஷங்கள் எங்கெங்குமே எதிரொலிக்க தொடங்கும். அந்த தீபத்தை தரிசிக்கும் பொழுது நம் நெஞ்சுமே நடுங்கும் அளவிற்கான ஒரு ஆன்மீக அதிர்வானது ஏற்படுகின்றது என்பதனை பக்தர்கள் பல முறை உணர்ந்து சொல்லியிருக்கிறார்கள். தீபத்தின் ஆன்மீக அர்த்தம் என்னவென்றால், சிவபெருமான் பஞ்சபூதங்களின் வடிவமாக விளங்குகின்றார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த 5 வடிவங்களுமே சிவபெருமானின் வடிவங்களாகும். இதில் நெருப்பை குறிக்கின்ற தலமாக திருவண்ணாமலை விளங்குகின்றது. தீ என்றால் அறிவு. தீ என்பது அகந்தையை எரித்து ஒழிப்பது. தீ என்பது பாபத்தை நாசமாக்குவது. தீ என்பது நம் உள்ளத்துள் இருக்கின்ற நம்மையே உணர்ந்து கொள்ள வைப்பது. அதனால்தான் தீபத்தால் ஈர்க்கப்படுகின்ற சக்தியானது தனித்துவமாக விளங்குகின்றது. தீபம் என்பது கண்ணுக்கு தெரிகின்ற வெளியே இருக்கின்ற ஒளியாகும். அருணம் என்பது நம் அகத்துக்குள் இருக்கின்ற ஒளியாகும். இந்த இரண்டுமே ஒன்று சேர்கின்ற நொடியில்தான் சிவ ஞானமானது உருவாகும். திருவண்ணாமலை கிரிவலம் என்பது மனித வாழ்வின் மிக பெரிய ஒரு புண்ணியமாகும். மலையை சுற்றி நடைபோடுவது என்பது சாதாரணமாக நடைப்பயிற்சி செய்வது போன்றதல்ல. கிரிவலம் வருவது என்பது சிவபாதத்தை சுற்றி வருவது போன்றதாகும். கிரிவலத்தில் பங்கெடுத்து மலையை சுற்றி வருகின்ற பொழுது உடலில் உள்ள 72,000 நாடிகளும் சமநிலைக்கு வரும். மனமானது அமைதியாகும். கர்ம பாவங்கள் அனைத்துமே சுத்தமாகும். உடல் ஆரோக்கியம் மேன்மை பெறும். உடல் ஆரோக்கியமானது மேன்மை பெறும். அது ஒரு ஆழ்ந்த ரகசியம். சைவ சித்தாந்தங்களில் சிவன் நடனமாடுகின்ற ஸ்தலமாக சிதம்பரம் உள்ளது. அது மனித உடலையும் குறிக்கின்றது. ஆனால் சிவபெருமான் உறங்குகின்ற ஸ்தலமாக திருவண்ணாமலை விளங்குகின்றது என்று சொல்கிறார்கள். அதனால்தான் கிரிவலம் வரும் பொழுது அற்புத அனுபவங்களை அந்த கணமே நாம் பெற்றுக்கொள்ள இயலும். தீப ஒளியை தரிசிக்கும் பொழுது மனிதர்களுக்கு அளவில்லாத பல நன்மைகள் ஏற்படுவதாக அறிவியலாளர்கள் பல ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். தீப ஒளியை நாம் தரிசிக்கும் பொழுது மனிதனின் மூளையில் செரட்டானின், டோபமைன், மெலட்டானின் இந்த மூன்றுமே சுரந்து மனநிலையை சமநிலையாக்கி மனதிற்கும் வாழ்விற்கும் நிம்மதியை வழங்குகின்றது. மலை உச்சியில் எரிகின்ற பெரிய தீபத்தின் வெப்ப அலைகளானது நகரம் முழுக்கவே மலையை சுற்றி பரவி இருப்பதால் அதிக அளவிலான ஆற்றல் மிகுந்த நேர்மறை அயனிகள் அந்த பகுதி முழுவதுமே உருவாகி இருப்பதாக ஆய்வுகள் மூலம் கண்டறிந்துள்ளார்கள். இதனால் ஜோதியை தரிசித்துக் கொண்டே கிரிவலம் வருகின்றவர்களுக்கு மன உளைச்சலானது குறைவாகும், உடல் லேசாகும், உடம்பில் உள்ள செல்கள் அனைத்துமே புத்துணர்ச்சி பெறும் என்று பல ஆய்வுகள் மூலமாக அறியப்பட்டுள்ளது. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த தீப தரிசனத்தை யாரெல்லாம் முதன்மையாக பார்க்க வேண்டும் என்பதை குறித்து சைவ சித்தாந்தங்களில் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே மகாதீபத்தை கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், மனச்சோர்வு உள்ளவர்கள் இவர்கள் அனைவருமே பார்த்தால் அவர்களுக்கு மன வலிமை மேம்படும், உடல் சக்தியானது அதிகரிக்கும், உடலின் ஆரோக்கியமானது பெருகி மனமும் உடலும் ஒத்திசைந்து அவர்களது வாழ்க்கையே சக்தி நிறைந்ததாக, எண்ணங்கள் சிந்தைகள் அனைத்துமே தெளிவுபட்டதாக மாறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தீபத்தை தரிசிக்கின்ற வேளையிலே மனதிற்குள் தேவைகள் அனைத்தையுமே சிந்தித்து வேண்டுதலாக வையுங்கள். அருணாச்சலா ஹரா என ஜெபியுங்கள். நெற்றியில் கையை வையுங்கள். மனதை அமைதியாக்கிக் கொள்ளுங்கள். அந்த நொடியில் செய்யப்படுகின்ற எல்லா வேண்டுதல்களுமே அருணாச்சலருக்கு நேரடியாக சென்றடைகிறது என்பது நம்பப்படுகிறது. தீபம் எரிகின்ற அந்த நேரத்தில் சிவபெருமானின் இருப்பு என்பது உணரப்படும் என்பதை சித்தர்கள் தெளிவுபட கூறியிருக்கிறார்கள். அந்த தீபத்தின் ஜுவாலையின் வெளிப்பாடு என்பது ஆனந்த ஜோதியின் வெளிப்பாடு. அதனால்தான் அந்த ஒளியை தரிசிக்கின்ற பொழுது நம் உள்ளத்துக்குள்ளாக ஓர் அமைதியான அதிர்வு ஏற்படுகின்றது. இத்தகைய சிறப்புகள் மிகுந்த இவ்வாண்டைய மகா தீபமானது கார்த்திகை மாத பௌர்ணமி தினமான டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 6 மணிக்கு திருவண்ணாமலை மலையுச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. அதற்கு பின்பாக வீடுகளிலும் தீபங்கள் ஏற்றி நாம் வழிபடலாம். ஆகவே அருமை ஆன்மீக அன்பர்களே, Thiruvannamalai Karthigai Deepam என்பது வெறும் ஒரு விழா அல்ல. அது சிவஞானத்தை அறிகின்ற ஒளி, அது அகந்தையை அழிக்கின்ற தீ, அது நம்முள் இருக்கும் இருளை நீக்குகின்ற அறிவு. தீபத்தின் தரிசனமானது உலகம் எங்குமே நிறைவாக கிடைக்கட்டும். அருளும் சக்தியும் எப்பொழுதும் உங்களை வழி நடத்தட்டும். ஓம் அருணாச்சலேஸ்வராய நமகா.